காங்கேயம் காளை வாங்க வந்தீங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாண்ணே.
எத்தனை ஜோடிண்ணா?
ஒரு 3 ஜோடி வாங்கலான்னு வந்தோண்ணே.
அங்கே விவசாயத்துக்கா விற்பனைக்கா?
இல்லை, பொங்கலுக்கோசம் வாங்கணும்.
பொங்கலுக்கு.
ஆமாம்,
சரி, என்ன விலை எப்படி இருக்குண்ணா?
விலை கொஞ்சம் சூடாக தான் இருக்குது. மாடு வரத்தும் கம்மி தான்.
கம்மி தான். விலை எதிர்பார்த்த ரேட்டு கிடைக்கலையா?
எதிர்பார்த்த ரேட்டு கிடைக்கல, ஒன்றும் பார்த்துட்ருக்கேன்.
கொஞ்சம் அலைஞ்சி பார்க்க வேண்டிய இருக்கா?
ஆமாம் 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 ஆமாம்.
ஆ சரி சரி, வாங்குங்க.
ஓகேண்ணா, ஓகே, நன்றிண்ணா.
சரி வாங்க. அண்ணா, இது கிடாரி எவ்வளோண்ணா?
இது 39ண்ணா.
39,000.
ஆமாண்ணா.
எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
இது பாலக்குறிச்சி பக்கத்தில் சோழ மாட்டுண்ணா.
ஆ சரி. நீங்கள் வியாபாரியாண்ணா?
இல்லை, சொந்த இதுக்கு சொந்த மாடு.
எவ்வளோண்ணா கொடுப்பீங்கண்ணா?
30 40 சொல்லி 1 ரூபா குறைச்சி 39.
39 வந்தால் கொடுப்பீங்க. உங்கள் ஃபோன் நம்பர் இருந்தால் சொல்லுங்க.
97 87 78 26 29.
ஆ, இந்த தலைக்கு ஈத்து கிடாரி வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
ஆ
வேறு வச்சிருக்கீங்களாண்ணா?
ஆ இருக்கு.
வந்தால் வாங்கிடலாம்.
ஆ.
ஆ.
உள்ளதை உள்ளோடு சொல்றாரு. வசிங்க நீ வண்டி போகுங்கிறான்.
ஏழை அது எதுக்குடா?
இல்ல வண்டி போட்டலைங்கிறார்.
இல்லை இல்லை
பேட்டி கொடுத்தா தானே கேட்கறது நல்லா இருக்கா?
ஐயா, அது வேணாம் ஐயா.
ஆ ஆ
இல்லை, வண்டியில் வண்டியும் இல்லை, வண்டி இல்லை, நான் பூட்டவும் இல்லை.
வண்டி போனீங்கன்னா 77 ரூபாய் வாங்கிக்க போ. உக்காந்து நாங்கள் பார்த்துக்கோம்.
என்னது
75 ரூபாய் வாங்கிக்க வண்டி போனீங்கன்னா.
நீ கேட்டா என்னண்ணே
ஆமாம், 77 ரூபா வாங்கிக்க உக்காந்து என்னண்டாலும் சரி.
அதெல்லாம் இங்கே கேளுவாரு. சும்மா அதுக்காக ரொம்ப இது பண்ணாத.
அப்போ ஆமாம், வண்டிக்கு போகிறேன் போச்சுன்னு சொன்னேன்.
ரொம்ப இங்கே வர. ஏய், இங்கே வர்ற அதெல்லாம் பேசாதடா.
ஆமாம், வண்டிக்கு போகணுங்கிறியா?
நாளைக்கு ஏய் சண்டைக்கு வருவோம், வராமல் இருப்போம்.
இப்போ அதுதான் உண்மை.
சும்மா அதெல்லாம் நாளைக்கு தப்பாக போயிடும்.
நீ 77 ரூபாய் வாங்கிக்க எழுது போ.
அதெல்லாம் என்னது
77 ரூபா வாங்கிக்க. ஆமாம் ஆமாம், அவர் 70 ரூபாய்க்கு மேலே வேணாம்ங்கிறாரு.
என்ன?
அண்ணா, இதை கேளுங்க ஐயா, வர்றேன்
காசு அது ஒரு மாடு வண்டிக்கு போகலைக்கு, அது வண்டிக்கு போகலைனாலும் சரி, போனாலும் சரி.
ஐயா. நான் தான் சொல்லிட்டேன், அப்புறம் சும்மா அப்புறம் போய் பேசக்கூடாது.
ஆ ஆமா ஆமா.
பேச வேண்டாம். நீங்க அது நீ ஓட்டுனே ஓட்டு, அது எனக்கு தெரியாது.
ஆ நீ 77 கையில வாங்கிக்க.
என்ன வண்டி இல்லைப்பா.
காதன்னு வேணாம், கப்பி வேணாம், போட்டு போ.
அண்ணா சும்மா இருந்தேன், ரொம்ப குறைக்காங்க.
வண்டிக்கு போனாலும் சரி, வண்டிக்கு போட்டாலும் சரி.
இந்தா ஏற்கனவே நான் சொன்னேன், நீ மாற்றி வாங்கிக்க.
ஆமா போ.
அதுக்காக மேலும் மேலும் குறைக்காத.
இல்லை இல்லை, அதெல்லாம் சொல்லிட்டு உனக்கு 77,000 நீ சுத்தமா வாங்கிக்க.
இல்லை
போ போ போ.
போப்பா.
உன் காசை கையில தருவான்.
சரி கேளு.
ஆ
ஏய் சும்மா இருடா.
70 ரூபா.
விடுங்க, அப்புறம் என்ன
ஆமா, மறைச்சா வச்சுறேன்.
ஐயா கேளுங்க ஐயா, வர்றேன்
விடுங்கய்யா, அப்புறம் என்னையா விடுங்கய்யா.
அது பார்த்து பொய் சொல்றது மாதிரி சொல்ற.
ஐயா. பேசி வந்து அவர் பிடிக்காரு, ஏதோ ஒரு 15 சொன்னா
அதெல்லாம் ஒன்றும் சொல்ல வேணாம்.
ஆ,
அது மாத்தி பேசக்கூடாது. உங்களுக்கு என்னண்டாலும் சரி, வண்டிக்கு போனாலும் சரி, போட்டாலும் சரி.
அது போனாலும் போடுறான், அவர் வரான்.
அவன் ஏன் போறான்?
விழுந்து படுத்தாலும் அவர் வரான். புடிங்க புடிங்க, செருப்பாளி போட்டு என்னங்க
உன்னை சம்மதம்லையும் காசை கூட கூட பிடிச்சிக்க. நம்ம மாத்தி பேசக்கூடாது. அந்த கையில பண்ண.
கொடுங்கய்யா.
ஆனா கையில வாங்க உட்கா கேட்டாரு.
என்ன எனக்கு காது எனக்கு சரியா கேட்காம இருக்கு.
ஆமா
பத்தியா விற்கிற மாட்டேன் கெடுக்கிறாங்க.
பாத்துக்க.
என்ன எத்தனை பல்லுண்ணா?
கவால் பண்ண
சவால் பல்லு. என்ன எத்தனை வருஷம் அடிக்கலாம்?
நான் ஒரு 10 வருஷத்துக்கு வளர்க்கலாம்.
10 வருஷம் அடிக்கலாம்.
ஆமாம்,
சரி சரி. நீங்கள் வாங்கியிருக்கிய அப்படி தானே கேட்குறீங்களா?
நாங்கள் கேட்குறோம் 75 ரூபாய்க்கு.
சரி சரி.
75 ரூபாய்க்கு கேட்குறேன், அதை கொடுக்க மாட்டோம்ன்றாங்க.
ஆ
12 12 பண்ணு.
நாளை எந்த ஊருக்கு வாங்கிட்டு போறியா?
பெரம்பலூர் போகிறேன்.
பெரம்பலூர்.
பெரம்பலூர் போகிறேன்.
அங்கேருந்து வந்திருக்கிய அப்படி தானே?
அங்கேருந்து வந்துடுறேன்.
விவசாயத்துக்கா?
விவசாயத்துக்கு தரேன்.
ஆ சரி சரி. ரெண்டு காலை காங்கேயம் காலை எவ்வளோ சொன்னாங்க?
இல்லை 1.30 தரேன்.
1,30,000. நீங்கள் முடிச்சது
1,30,000. முடிஞ்சது 1.15.
1,15,000. பல்லு எத்தனை?
1.15. பல்லு ரெண்டு ரெண்டு பல்லு.
ரெண்டு பல்லு.
ரெண்டு ரெண்டு.
1,15,000க்கு உங்களுக்கு அமைஞ்சிட்டு இன்னைக்கு அப்படி தானே?
இன்னைக்கு விலை கூட ஆனாலும் அமைஞ்சிட்டா.
அமைச்சிக்கிச்சு.
ஏன்னா எத்தனை வருஷம் அடிப்பியண்ணா?
ஏன்னா
விவசாயத்துக்கு எவ்வளோ நாள் ஓட்டுவியா?
3 மாதம் ஓட்டுவோம். அப்புறம் வந்தால் வேறு கேட்டால் விற்று கொடுத்துருவாங்க.
கொடுத்துருவியா? ஓ,
நம்மள்ட்ட வந்து கேட்டால் கொடுக்கறது தான், ரொட்டேஷன் தான்.
ரொட்டேஷன் தான்.
நம்ம
உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
97 50 88 83 15.
ஆ ஆ ஆ ஆ. இந்த காலை வேணால் உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
Contact பண்ணலாம். ஆ வாங்கிக்கலாங்க.
பெரம்பலூர் வந்தால் வேறு காலை இருக்கா?
பெரம்பலூர் வேலை இல்லை, நம்ம விவசாயத்தை வந்து வாங்குறது அப்படியே சந்தைக்கு வந்தால் கொடுக்குறது அப்படி இருக்கு. வேறு காலம் இல்லைன்னு.
ஆ சரி, இது தேவைன்னா வாங்கிடலாம்.
ஆ தேவைன்னா வாங்கிக்கலாம்.
ஆ சரி.
சிசிடி.
அண்ணா,
வாங்க கூட வந்து நில்லுங்க.
சென்னையிலேருந்து வந்து காளையை பிடிச்சிக்கலா? இது எத்தனை பல்லு காளைண்ணா?
ஆமாம் ஆமாம் ஐயா, பிடிச்சாச்சு. இது 6 பல்லு காலை.
ஆ, கடமுளப்பு.
ம்,
விவசாயத்துக்கு வாங்கிட்டு போறீங்களா? எவ்வளோ நாள் அடிப்பீண்ணா?
இது இருக்கிற வரையும் பார்த்துப்போம்.
ஆ சரி சரி. யாரு கேட்டால் இப்படியே கொடுத்துருவியா?
இப்படி இப்போதைக்கு கொடுக்குற ஐடியா இல்லை.
எத்தனை வருஷம் அடிப்பியா அப்போ?
இது இருக்கும் ஒரு 4 வருஷம் வச்சுக்கலாம்.
அப்படியா? எவ்வளோ சொன்னாங்கண்ணா?
இது 80 ரூபா சொன்னாங்க, நாங்கள் 65 ரூபாய்க்கு வாங்கினோம்.
ஆ, 65,000.
ஆமாம் ஆமாம்,
சரி, லாபமாண்ணா?
லாபம் தான் ஐயா.
அப்படியா?
ம்,
வந்து அங்கே சென்னையிலேருந்து வந்ததுக்கு லாபமா?
லாபம் தான் ஐயா.
ஆ சரி சரி. எத்தனை காலை வச்சிருக்கிய?
நாங்கள் வீட்டில் பசு மாடு தான் இருக்குது, பால் மாடு தான் இருக்குது.
ஆ
ஏற்கனவே வச்சுருந்தோம், இப்போ தான் வாங்குறோம் திரும்பி உங்களுக்காக வாங்குறோம்.
சரி, நல்லா காங்கேயம் காலை.
பொங்கலுக்கோசம். ஆமாம் ஆமாங்க ஐயா.
இன்னைக்கு உங்களுக்கு ரேட்டு அமைஞ்சிருச்சுன்னா.
ஆமாம் ஐயா.
சரி சரி.
சரி.
ரெண்டு ஜோடி அப்படி போட்டா பிடிக்குது. மாற்றிட்டு வரோம், வாங்கிட்டு வரோம். அப்புறம் ரெண்டுமே அங்கே போயிட்டு இங்க வரணும்.
முடிஞ்சு 65,000.
65.
எத்தனை பல்லுண்ணா?
ரெண்டு பல்லு, பல்லு படாமல் இருக்கு.
ஆ ஆ, ரெண்டு காலை. எந்த ஊருக்கு வாங்கிட்டு போறீங்கண்ணா?
ரெண்டு காலை. பூண்டி.
பூண்டிக்கு, திருச்சி பக்கம்.
திருச்சி பக்கம்.
ஆமாம், விவசாயத்துக்காண்ணா?
விவசாயம் தான்.
ஆ சரி. எவ்வளோ சொன்னாங்கண்ணா?
சொன்னது 50 60 75,000 சொன்னாங்க.
ஆ 10 ரூபா குறைச்சி வாங்கியிருக்கீங்களா?
10 ரூபா குறைச்சி வாங்கியிருக்கோம்.
65,000. உங்களுக்கு லாபமாண்ணா?
லாபம் தான், லாபம் தான் லாபம்.
லாபம் தான். நீ வந்ததுக்கு லாபம். சரி சரி. காலை பல்லு போடல, ஆ, அது நல்ல லாபம் என்னண்ணா?
ரெண்டு பல்லு பல்லு படாமல் இருக்கு.
சரி சரி. எத்தனை வருஷம் அடிப்பீண்ணா?
நாங்கள் 2-3 வருஷம் வச்சுருப்போம், திருப்பி கொண்டு வந்துடுவோம்.
ஆ, திருப்பி கொண்டு வந்துடுவியா? சரி சரி. இப்போ வேறு காலை வச்சிருக்கீங்களாண்ணா?
ஆ, வேறு மாடு வச்சுருக்கோம்.
கிடக்கு. ஆ, சரி சரி.
பால் கட்டுக்காக தான் வாங்கினேன்.
உங்களுதா?
நம்மளோட இல்லை இந்த அது 50.
ரெண்டு கண்டு காங்கேயம் கண்டாண்ணா? அது ரெண்டும்
இது ரெண்டும் மணப்பாறை கண்டுன்னு நாங்கள் சொல்லுவோம்.
மணப்பாறை கண்டு அப்படி சொன்னா பல்லு போடல அப்படி சொன்னா எவ்வளோ நாள் ஆகும்ண்ணா?
பல்லு போடலை. இது வளர்த்து நம்ம முதலாக 2-1.5 வருஷம் ஆகுங்க.
2 வருஷம்.
2 வருஷம் ஆயிடும்.
அதுக்கப்புறம் தான் விவசாயத்துக்கு பயன்படுத்த முடியுமா?
அப்புறம் தான் விவசாயத்தை பயன்படுத்த முடியும்.
எந்த ஊருக்கு வாங்கிட்டு போறீங்கண்ணா?
நாங்கள் மதுரை மேலூர்.
மதுரை மேலூரா? சரி. அந்த சந்தையை விட்டு இங்கே வந்திருக்கீங்களா?
இந்த சந்தையில் வந்து இப்படி தான் கண்டு நல்ல கண்டா வாங்கணும்னு வருவோம்.
ஓ, சரி சரி. அப்புறம் வளர்த்து வித்துருவீங்களா?
வளர்ந்து விற்றுருவான்.
ஆ சரி.
வளர்த்து விவசாய வேலை பார்த்து அப்புறம் வைப்போம்.
ஆ சரி சரி. எத்தனை வருஷம் அடிப்பீங்கண்ணா?
அது நாங்கள் 2-3 வருஷத்துக்கு அடிப்போம்.
ஆ, அடிச்சுட்டு அப்புறம் கொடுத்துருவிய.
அப்புறம் கொடுப்போம்,
செலவு பண்ணிவிட்டு அப்புறம் எடுப்பிய.
அப்புறம் எடுப்போம்.
ஆ சரி. இப்போ இது எவ்வளோ சொன்னாங்கண்ணா?
இது வந்து 40 ரூபா.
வாங்கினது 40,000.
40,000 ரூபா வாங்கினேன்.
ஆ சரி. 40,000 ரூபாய்க்கு ஏற்ற கண்டாண்ணா இது?
ஏற்றின கண்டு இன்னைக்கு சூழ்நிலை அப்படி, இன்னைக்கோட நிலைமைக்கு கூட தை பொங்கல் வர்றதுனால ரேட்டை பார்க்கல.
ஓ, விலை கூட தான் இருக்குது. நல்ல கண்டு, அதனால ரேட்டை பார்க்கலையா? ஆ சரி, அமைஞ்சிருச்சு.
கண்டு நம்மளுக்கு மாடு நிற்கணும் நம்ம வீட்டில், அதுக்காக வாங்கியாச்சு.
ஆ, உங்களுக்கு மாடு நிற்கணுமா?
நிற்கணும்னு வாங்கியாச்சு.
ஆ சரி.
இழுத்து குடிங்க. நாங்க 2 நாத்த உழுதேன். இந்த கண்டு வந்து நல்லா 2 கால் உழுது வளர்த்த இடத்துல ஒரு உழல.
இது எத்தனை பல்லு காளைண்ணா?
இது பல்லு போடலண்ணே, பல்லு போட.
பல்லு போடல. காங்கேயம் காளை. எந்த ஊருக்கு வாங்கிட்டு போறீங்கண்ணா?
அறநாய் அறநாய் அறநாய்.
ஆ, அறந்தாங்கி போகுதா? ஜோடி எவ்வளோண்ணா சொன்னாங்க?
ஜோடி 75ண்ணே.
75,000. எவ்வளோக்கு முடிச்சீங்கண்ணா?
72 முடிச்சு.
72,000. அண்ணா இது என்ன எத்தனை வருஷம் அடிப்பியண்ணா?
இது ஒரு 10 வருஷமா
10 வருஷம் அடிப்பிய. ஆனால் இன்னும் வளரும் அப்படிதாண்ணா?
ஆ, வளரும் வளரும்.
வளரும். ஊரில் விவசாயத்துக்கு அறந்தாங்கிக்கு விவசாயத்துக்கு வாங்கிட்டு போறீங்களா?
அறந்தாய். ஆமாம் ஆமாம்,
ரேட்டு இது கூட இருக்கா குறைய இருக்காண்ணா?
எல்லாம் ஒரு சுமாராக இருக்குது.
அப்படியா? கொடுக்கலாம்.
கொடுக்கலாம்.
ஆ சரி.
சரி சரி, பாருங்க.
ஆ
அம்மா ராசா தான் தம்பி வேற.
எந்த ஊர் போகுது? எந்த ஊர் போகுது?
ஓ ராசா, எங்கிட்டு இருக்கா? இங்க வரல நிக்கிற மாதிரி பிடிச்சிக்கிட்டு வா. நான் ஒன்னை தவிர நான் கொடுக்க மாட்டேனே, வா. நான் சீக்கிரம்.
அண்ணா எந்த ஊருக்கு வாங்கிட்டு போறியா?
என்ன கொட்டாம்பட்டி பக்கம் கொண்டு போகிறோம்ண்ணே.
கொட்டாம்பட்டி. காங்கேயம் காளை.
ஆமாண்ணே, பல்லு இன்னும் போடலண்ணே, கண்டு தானே.
பல்லு எத்தனைண்ணா? போடு. என்ன எவ்வளோ நாள் ஆகும்ண்ணா?
இது பல்லு போடுறதுக்கு இன்னும் எப்படி போனாலும் 1.5 வருஷம் ஆகும்ல, ஒரு வருஷம் மினிமம் ஆகும்ண்ணே.
விவசாயத்துக்கு வாங்கிட்டு போறீங்களாண்ணா?
ஆமாண்ணே, விவசாயத்துக்கு தானே.
ஜோடி எவ்வளோண்ணா சொன்னாங்க?
சோடி வந்து 60 ரூபா தானே எங்களுக்கு.
60,000.
55 ரூபா மாட்டுக்கு, 5 ரூபா செலவு வந்துடுது.
ஆ செலவு.
என்ன நேரத்துக்கு தெரியும்? 2 மணிக்கா? என்ன சேனல்னு பார்த்து
அப்படிதான் சொன்னா நான் என்ன பண்றது?
என்ன அந்த காளை பெரிய காளை பல்லு எத்தனைண்ணா?
ஆ 1 1 10.
ஆ 1,10,000 ஜோடி.
1 10. ஆ ஆ
பல்லு எத்தனைண்ணா?
பல்லெல்லாம் முளைச்சிருச்சு.
ஆ சரி சரி. எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
நெய்வேலியிலேருந்து.
நெய்வேலி.
பட்டுக்கோட்டையிலேருந்து
கூட அப்படி தானே.
வயசு கூட இருக்கனால விலை அதுக்கு தக்கன சொல்றாங்க.
அதனால உழைப்பு கம்மியாக இருக்கும்.
உழைப்பு இருக்க, உழைப்பு அதிகம், வயசு கூட அப்படிங்கிறனால கொஞ்சம் கம்மியாக விலை சொல்றாங்க, அவ்வளோதான்.
ஆ ஆ ஆ சரி.
இள மாடா இருந்தால் விலை கூட சொல்லுவாங்க
ஆ
உழைப்பு அதிகம், வயசு கொஞ்சம் கூட ஆயிடுச்சு, அதனால
ஆ
சொல்றாங்க.
கொஞ்சம் விலை கம்மியாக போயிட்டு இருக்கு.
இந்த இள மாடுகளுக்கு ரேட்டு நீங்கள் சொல்கிற மாதிரி 1.20, 1.10, 1.30, 40 வரையும் இருக்கு மாடு.
ஆ ஆ இதே என்ன காங்கேயம் காளை எங்கேருந்து கொண்டு வந்தியா?
திட்டமிலேருந்து கொண்டு வந்தான்.
ஆ சரி சரி. பல்லு எத்தனைண்ணா?
முளைச்சிக்கிட்டுது.
ஆ சரி. ஜோடி எவ்வளோண்ணா சொல்றியா?
1.50 சொன்னேன்.
1,50,000.
ஆமாம்.
எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
1.40 கேட்குறாங்க, கொடுக்கல.
கொடுக்கல. எவ்வளோ வந்தால் கொடுப்பீண்ணா?
1.45 வந்தால் கடாயிட்டு போகலான்னு பார்த்தேன்.
1,45,000.
ஆமாம் ஆமாம்.
காளை பெரிய காளை, அதான் அந்த ரேட்டு வருதாண்ணா.
ஆ ஆ வருதுண்ணா.
உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
99 43 92 39 71.
ஆ ஆ ஆ ஆ நீங்கள் வியாபாரி.
ஆமாம், வியாபாரி.
இந்த மாதிரி பெரிய காளை வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
ஆ வாங்கிக்கலாம்.
வேறு வச்சிருக்கீங்களாண்ணா?
ஆ வீட்டில் ரெண்டு இருக்குது, வாங்கிக்கலாம்.
வந்தால் வாங்கிடலாம், பார்த்துட்டு வாங்கிடலாம்.
ஆ வாங்கிக்கலாம்.
ஆ.